கிராம பிரசிடென்டாக இருக்கும் ஜீவா தனது அதிகாரமும் அரசியல் செல்வாக்கும் உச்சத்தில் இருக்கும் நேரத்தில் கிராமத்தில் நடைபெறவுள்ள ஒரு திருமணத்தை அரசியல் வாய்ப்பாக பார்க்கிறான். தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் இந்த திருமணத்தை நாமே முன்னின்று நல்லபடியாக நடத்தி வைத்தால் கிராம மக்கள் ஆதரவும் ஓட்டுகளும் நமக்குதானே என்ற எண்ணத்தில் அந்த பெண்ணின் வாழ்க்கையில் தலையிடுகிறான். ஆனால் ஒரு சாதாரணமாக தோன்றும் திருமணம் அதிகாரம், சுயநலம், பழைய பகை, குடும்ப சிக்கல்கள் என பல பிரச்சனைகளை கிளப்புகிறது. ஜீவா அந்த சிக்கல்களை புத்திசாலித்தனமாக தீர்த்து வைத்து மக்கள் மனதில் தலைவராக உயர்ந்தாரா, அல்லது தன்னால் கட்டுப்படுத்த முடியாத சூழலில் சிக்கி அரசியலாகவும் மனிதராகவும் சின்னாபின்னமானாரா? அதிகாரம் மனிதனை உயர்த்துமா, இல்லையா அவனையே விழுங்குமா என்பதற்கான பதில்தான் தலைவர் தம்பி தலைமையில் படத்தின் மைய கதை.
படம் எப்படி இருக்கு? சிவா மனசுல சக்தி படத்தில் ஜீவா காட்டிய அந்த வேகம், உடனடி ரியாக்ஷன், எனர்ஜி, அதுவே அந்த படத்தின் பெரிய பலம். அதே வைப்ரேஷனை இயக்குனர் நிதிஷ் சகாதேவ் தலைவர் தம்பி தலைமையில் படத்தில் மீண்டும் கொண்டு வந்திருக்கிறார் என்று நிச்சயமாக சொல்லலாம். இந்த கதையின் மைய நாயகி ஜீவா இல்லை, திருமணமாக போகும் மணப்பெண் பிரார்த்தனாதான். தம்பி ராமையாவின் மகளான பிரார்த்தனாவுக்கும் மார்த்தாண்டத்திலிருந்து மாப்பிள்ளை உறவினர்களுடன் வந்து திருமணம் நடக்கிறது. ஆனால் இந்த திருமணம் சாதாரணமானது அல்ல. பக்கத்து வீட்டுக்காரரான இளவரசுக்கும் தம்பி ராமையாவுக்கும் ஏற்கனவே ஈகோ மோதல் இருக்க, திருமணத்திற்கு முன்பாக ஒரு சம்பவம் நடந்துவிடுகிறது. அந்த சூழலில் அரசியல் லாபத்துக்காக திருமணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்க வருகிறார் கிராம பிரசிடென்டான ஜீவா. அவர் வந்ததால் பிரச்சனை தீர்ந்ததா, இல்லை மேலும் பெரிதானதா? அதற்கான பதிலை தியேட்டரில்தான் பார்க்க வேண்டும். ஒரு கிராம திருமணத்தை மையமாக வைத்து செம காமெடி பிளஸ் அரசியல் நையாண்டி கலந்து சொல்லியிருக்கும் விதம் படத்தின் பெரிய பலம். சீரியஸ் அரசியல் பேசாமல் சிரிப்பின் வழியே சொல்லும் கருத்துகள் சரியாக வேலை செய்கிறது. லப்பர் பந்து, குடும்பஸ்தன் போன்ற படங்களில் காமெடி நடிகராக கலக்கிய ஜென்சன் திவாகர் இந்த படத்தில் ஜீவாவுக்கு எதிர்க்கட்சி போட்டியாளராக வந்து செய்யும் அலப்பறைதான் தேட்டரில் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிறது. மொத்தத்தில் கிராம அரசியல் பிளஸ் திருமண கலாட்டா பிளஸ் கலகல காமெடி, ஒரு லைட் ஹார்ட்டட் பொழுதுபோக்கு அரசியல் நகைச்சுவை படம்.